ஹாய், குட் மார்னிங், வாழ்க வளமுடன். டுடே என்னான்னு பார்த்தா மீன் குழம்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். சண்டேனால டுடே ஃபிஷ் எடுத்திருக்கோம். இந்த ஃபிஷ் நேம் வந்து மஞ்சப்பாறையாம். எனக்கு மேக்ஸிமம் இந்த கடல் ஃபிஷ்ஷே பிடிக்காது. பாறையை தவிர எதுவும் சாப்பிட மாட்டேன். ஏன்னா பாறை தான் ஸ்மெல் வராது, மற்றதெல்லாம் ஒரு மாதிரி ரொம்ப ஸ்மெல் வரும். ஸோ மார்னிங் 7 ஓ கிளாக்கே என் ஹஸ்பண்ட் வந்து ஃபிஷ் மார்க்கெட் போய் ஃபிஷ் எடுத்துகிட்டு வந்துட்டார். இந்த ஃபிஷ் பேர் மஞ்சப்பாறைன்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு பிடிக்காது. ஓகே, ஸ்மெல் எல்லாம் தாங்கிட்டு ஹஸ்பண்ட் மேலே இருக்கிற லவ்னால் அவங்களுக்கு டேஸ்ட்டாக மீன் குழம்பு வச்சு கொடுக்க போகிறேன். வாங்க, அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். டுடே உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல், சண்டே ஸ்பெஷல்னு கமெண்ட் சொல்லுங்கள். தென் எப்பயும் போல் சாப்பாட்டுக்கு அஸ் யூஸ்வல் அரிசி ஊற வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயம் அண்டு பூண்டு வந்து தாளிக்கிறதுக்காண்டி கட் பண்ணி வச்சுருக்கோம். தேவையான அளவு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ பூண்டு கொஞ்சம் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம். மீன் குழம்பு ஸ்டார்ட் பண்ணலாமா? ஒரு கடாய் எடுத்துக்கிறோம். அதில் தேவையான அளவு வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். ஸோ மீன் குழம்புக்கு வந்து எவ்வளோ எவ்வளோ நல்லெண்ணெய் ஊற்றுறோமோ அவ்வளோ அவ்வளோ டேஸ்ட் கொடுக்கும். ஓகே, இப்போது நல்லெண்ணெய் சேர்த்ததும் நல்லா நல்லெண்ணெய் வந்து அது வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வெந்தயம், தேவையான அளவு கடுகு பருப்பு. ஸோ கடுகு நல்லா வெடித்து வரணும். கடுகு வெடித்ததும் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்சிடுச்சு, கொஞ்சம் பொன்னிறமாக வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பூண்டு ஆட் பண்ணிக்கிறலாம். கார்லிக் உங்களுக்கு எவ்வளோ சேர்க்க முடியுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. ஸோ எனக்கு நான் லைட்டாக தான் சேர்த்துருக்கேன். இந்த பூண்டு வந்து எங்கள் அண்ணா வாங்கி கொடுத்துட்டாங்க. ஸோ எங்கள் அண்ணா ஞாபகம் எப்பயும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பூண்டு யூஸ் பண்ணும்போது அவனோட ஞாபகம் இன்னும் அதிகமாக வந்துட்டு போகும். ஸோ அம்மா வீட்டிலேருந்து வர்றது கொஞ்சம் ஸ்பெஷல் தானே. உங்களுக்கு உங்கள் அம்மா வீட்டிலேருந்து என்னென்ன கொண்டு வருவாங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
தாய் வீடுனாலே அது ஒரு தனி பாசம், மெமரிஸ். அது அழகான ஒரு, அதுக்கு வார்த்தை இல்லை, அந்த லெவலுக்கு இருக்கும். அம்மா வீடுனாலே ஸ்பெஷல் தான். ஸோ இப்போ நல்லா பூண்டு வந்து நல்லா கொஞ்சம் வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவு வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ பூண்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்து வதங்குற அளவுக்கு நம்ம அதை வதக்கிறோம். எல்லோரும் டிஃப்ரெண்ட்டாக செய்வாங்க. ஸோ செமையாக இருக்கும். நான் மீன் குழம்பு வச்சா என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். மீன் குழம்புனாலே அவங்களுக்கு நார்மலாக பிடிக்கும். ஸோ நான் வைக்கிறது வந்து சில பேர்த்துக்கு அவங்க ஒய்ஃப் வைக்கிறது வந்து ஒரு மாதிரி பிடிக்காது, அம்மா சமையல் தான் பிடிக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ எங்கள் அத்தையும் செமையாக குக் பண்ணுவாங்க. பட் மீன் குழம்பு வந்து நான் வைக்கிறது என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி தான் என் ஹஸ்பண்டுக்கும் மீன் குழம்பு செஞ்சு கொடுப்பேன். ஸோ நான் வைக்கிற மீன் குழம்பு என் ஹஸ்பண்டுக்கு மட்டும் இல்லை, எங்கள் அண்ணாவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது அப்படி சொல்லுவாங்க. சில பேர் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றுவாங்க. நாங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றாம தான் வைப்பேன். வெங்காயம் நல்லா ப்ரௌனிஸாக நல்லாவே பதங்கிடுச்சு. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த லெவலுக்கு பூண்டும் ஆனியனும் நல்லா ஒரு ப்ரௌன் கலரில், லைட் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் ஆனியனும் பூண்டும் நல்லா ப்ரௌன் கலரில் நம்ம இப்போ வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். எங்கள் அத்தை டிஃப்ரெண்ட்டாக வெங்காயம் தக்காளி எல்லாம் வாங்கி அது தனியாக அரைச்சி வைப்பாங்க. ஸோ நான் பச்சையாக தான் தக்காளி வெங்காயம் அரைச்சிருக்கேன். இப்போ எங்கள் அரைக்கிறத பார்க்கலாம். சின்ன வெங்காயம் 3 தக்காளி எடுத்துக்கிறோம். ஓகேவா? அந்த சின்ன வெங்காயம் தக்காளியும் பச்சையாகவே அரைக்க போகிறோம். தேவையான அளவு சின்ன வெங்காயம், டொமேட்டோ 3 வந்து எடுத்துருக்கோம். இதை நம்ம பச்சையாகவே அப்படியேவும் மிக்சியில் அரைச்சிக்கிடலாம். வெறும் வெங்காயம் தக்காளி போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு இன்னும் டேஸ்ட் வேணும்னா கொஞ்சம் சீரகமும் மிளகும் போட்டுக்கிடலாம். அளவாக தான் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன்லேயும் அதுவும் அரை ஸ்பூனு தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் சீரகம், மிளகு கொஞ்சம் அளவாக தான் சேர்த்துருக்கோம், கூடுதலாக வேணாம். இப்போ எல்லாமே பச்சையாக தான் இருக்குது. மிக்சியில் அரைக்க போகிறோம்.
இந்த லெவலுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கிடலாம். ஸோ வெங்காயம், சின்ன வெங்காயம், தக்காளி, சீரகம், மிளகு கொஞ்சம் எல்லாமே பச்சையாக அரைச்சி எடுத்துக்கிறோம். இந்த லெவலுக்கு வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மிக்சிங்கையும் ஆட் பண்ணிடலாம். ஸோ அரைச்சி வச்சுருக்க தக்காளி, வெங்காயம், கொஞ்சம் சீரகம், மிளகு போட்டு பச்சையாகவே அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து நல்லா வதங்கணும். கொஞ்சம் கலர் வந்து நல்லா வதக்குனா தான் அந்த பச்சை வாசனையெல்லாம் போகும். அந்த லெவலுக்கு நான் நல்லா வதக்கிக்கிடலாம். நம்ம வந்து புளி தேவையான அளவு வந்து ஊற வச்சுக்கலாம். நம்ம அரைச்ச மிக்சி ஜார்லேயேவும் நான் தண்ணி ஊற்றி புளியை வந்து வச்சுருக்கேன். மீன் குழம்புக்கு புளி கரைசல் வந்து வெரி இம்பார்ட்டன்ட். இப்போ தக்காளி மிக்சிங் வந்து அரைச்சது வந்து நல்லா கொஞ்சம் வதங்கிடுச்சு. உங்களுக்கே அந்த ஸ்டார்டிங் கலரும் இந்த கலரும் கொஞ்சம் வதங்கவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியுதான். ஸோ இன்னும் நம்ம வதங்குனா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா கொடுக்கும். அந்த பச்சை வாசனை வராத வரைக்கும் நம்ம வந்து நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டு நல்லாவே வதங்கிருச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து தேவையான மசால் பொடி ஆட் பண்ணிக்கிடலாம். இது அண்ணா கொடுத்து விட்ட மசால் பொடி தான். என்னடா இவ அண்ணா அண்ணா சொல்கிறாளே அப்படின்ட்டு பார்க்குறீங்களா? ஆமாங்க, எங்கள் அம்மா எனக்கு இல்லை. எங்கள் அம்மாவுக்கு பதிலாக எங்கள் அண்ணா தான் ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் ஒரு அம்மாவாக இருந்து எனக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுறாங்க. இதுவும் அண்ணா அம்மா வீட்டிலேருந்து அங்கேருந்து அண்ணா கொண்டு வந்த மசால் பொடி. ஸோ நாங்கள் வந்து காமனாக எல்லாமே எல்லா குழம்புக்குமே ஒன்றா அரைச்சிப்போம். ஆல்ரெடி நான் வீடியோ எடுப்பேன். ஸோ இந்த மசால் ரெடி பண்ணும்போது நான் உங்களுக்கு வீடியோவாக இப்போ வந்து இது இந்த மசால் பொடி வந்து வெஜ்ஜுக்கு, நான்வெஜ்ஜுக்கு எல்லாத்துக்கும் இதுதான் இவங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம 2 ஸ்பூன் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிக்கலாம். தனி மிளகாத்தூள் 1 ஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப காரமாக இருக்கும். நம்ம வேணால் போட்டுக்கலாம். இதுவே எனக்கு ஓகேவாக தான் இருக்கும். ஸோ மசால் பொடி ஆட் பண்ணியிருக்கோம்ல, இந்த மசால் ஸ்மெல்லும் கொஞ்சம் வாசம் அடிக்கும் நல்லா வதக்கலைன்னா. ஸோ இதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டு அந்த மசால் வாசனையும் போகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
ஸோ 2 or 3 minutes நம்ம வந்து நல்லா மசாலா ஆட் பண்ணதுக்கப்புறமும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தெரியுதா, நல்லா அது வதங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி வரும். ஸோ இப்போ நம்ம புளி ஊற வச்சதை அந்த புளி கரைசலை வந்து நம்ம ஊற்றிக்கிடலாம். இப்போ புளி கரைசல் ஆட் பண்ணிட்டோம். இதை நம்ம நல்லா கிளறி விட்டுக்கிடலாம். இப்போ நம்மளுக்கு தேவையான அளவு எல்லாமே ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சா இது நல்லா கொதி வரவும் நம்ம மீனை போட்டு இறக்குனா மீன் குழம்பு சிம்பிளான அரைச்சி வச்ச தேங்காய் அரைக்காமல் சிம்பிளான மீன் குழம்பு ரெடி. ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா கொதி வரட்டும். நம்ம 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா தெரியும். வாவ், நல்லா கொதிச்சிருச்சு. பச்சை ஸ்மெல்லும் இல்லை. இப்போ வந்து நம்ம மீன் போடுற அளவுக்கு கரெக்டான ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஃபிஷ்ஷை வந்து ஆட் பண்ணிக்கிறலாம். இப்போ நம்ம எல்லா ஃபிஷ்ஷும் பண்ணிட்டோம். லைட்டாக ஆல் ஃபிஷ்ஷும் அப்படியே அந்த டிப் ஆகுற மாதிரி நம்ம எடுத்து இப்போ நல்லா ஒரு கொதி வரவும் நம்ம மேலே ஆட் பண்ணிடலாம். ஸோ அகெயின் நம்ம மூடி வச்சிடலாம், கொதி வரட்டும்.
வா, நல்லா ஃபிஷ் வந்து வெந்துருச்சு. உங்களுக்கு தெரியுதா? இப்போ நம்ம மல்லித்தழையை ஆட் பண்ணி இறக்கிடலாம். ஸோ மீன் குழம்பு வந்து ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த ஸ்டேஜுக்கு இருந்தால் தான் சாப்பாடில் சாப்பிட ஊற்றி சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது கரெக்டான இது. இப்போ நம்ம மல்லித்தழையை ஆட் பண்ணி இறக்கிடலாம். ஸோ மல்லித்தழையை ஆட் பண்ணி நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ மூடி வச்சுட்டு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் இறக்கிடலாம்.